வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வட்டம். வட்டத்தில் புனித அந்தோனியார் நடுநிலை பள்ளிக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ஸ்கொயரான கண்டம். நம்ம லேண்டோட ஃப்ரண்டேஜ் கரெக்டாக செவன்ட்டி ஃபீட் இருக்குது. டோட்டல் ஏரியா வந்து முப்பத்தி ஒரு சென்ட் முப்பத்தொரு சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஏழேகால் லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ரீசனபிளான ப்ரைஸ் தான் இது. யாருக்கா இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.